பானிபூரி 20 பிளேட்டுக்கு நம்ம சால்னா செஞ்சால் நம்மளுக்கு எவ்வளோ செலவாகும்னு சொல்லி பார்க்கலாம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட் முடிஞ்சு. இப்போ சால்னா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 30 கிராம் பூண்டு, 10 கிராம் இஞ்சி, முக்கியமாக பூண்டு அதிகமாக இருக்கணும். மூடி தேங்காய், 10 கிராம் பச்சை மிளகா, 60 கிராம் வெங்காயம், 60 கிராம் தக்காளி, 60 கிராம் வந்து பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி. இது ரேட் கேட்டிங்கன்னா ஒரு 32 ரூபா செலவாயிருக்கும். அண்ட் முக்கியம், மாற்றி போட்டுறாதீங்க, டேஸ்ட் வராது. இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறுத்தி கூட பார்த்துக்கோங்க. இந்த மசாலா தான் ரொம்ப முக்கியம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, 4 வரமிளகா, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, அதே பார்த்தீங்கன்னா கஸ்தூரி மத்தி ஒரு ஸ்பூனு, தனியா 2 ஸ்பூனு, இது வறுத்த வேர்க்கடலை பொட்டுக்கடலை ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், லவங்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. வறுத்து அரைக்கணும். கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை ஸ்பூன் மிளகா தூள் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா ரேட்டுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 35 ரூபாக்குள்ள செலவாயிருக்கும். எம்எல் ஆயில் ஊற்றிருக்கேன். அது ரேட் கேட்டிங்கன்னா ஒரு 5 ரூபான்னு வச்சுக்கோங்க. டோட்டலாக இப்போ எல்லா மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுட் கலரும் அஜினமோட்டோ உங்கள் ஆப்ஷனல் தான், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் கோதுமை மாவு, 1.5 ஸ்பூன் மைதா மாவு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்ச மசாலா மட்டும் தான், அதனால பார்த்தீங்கன்னா கலர் வராது. அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். 1 லிட்டர் தண்ணி ஊற்றலாம். செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா டு 80 ரூபா செலவாயிருக்கு. 20 பிளேட்டுக்கு நம்மளுக்கு சால்னா கிடச்சிருக்கு.